இரண்டாவது காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவி அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், இரண்டாவது காரணம் வஷரிபுல் ஹுமூர், போதை, மது, குடி போதை பரவலாக குடிக்க ஆரம்பிப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல இருந்தது சாராயம் என்று சொல்லக்கூடிய மது மாத்திரம்தான். மதீனாவுல நாங்க போய் கண்ணால பார்த்தோம், அந்த மது ஆறாக ஓடிய இடத்தை கூட்டிட்டு போய் காட்டினான். சொல்றாங்க அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரில வருதுன்னு நினைக்கிறேன், எல்லாருக்கும் நான் தான் அபூ தல்ஹாவுடைய வீட்டில் சாராயத்தை குடிப்பாட்டி கொண்டிருந்தேன். இவர் தான் சப்ளை பண்றார் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு சத்தம் தான் கேட்டது, மக்களே மக்களே, போதையை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான், போதையை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான், யாரும் இதுக்கு பின்னால் குடிக்காதீர்கள் சொன்னார்கள். மதீனாவுடைய தெருக்களில் எல்லாம் சாராயம் ஆறாக ஓட ஆரம்பித்தது. இன்றைக்கு காரணம் சொல்லுவாங்க, அது அந்த சாராயம், இது இந்த சாராயம். இன்றைக்கு புதிய புதிய பெயர்கள், புதிய புதிய மதுகள், சின்ன சின்ன பிள்ளைகள், வாலிப சமுதாயங்கள், வாலிபர்கள், எதிர்காலத்தில் வளர வேண்டியவர்கள், சமூகத்தை கட்டி ஆள வேண்டியவர்கள், இந்த உம்மத்தையே வழிநடத்தக்கூடியவர்கள், இவங்களையெல்லாம் கொண்டு போய் இதுக்குள்ள மாட்டி விட்டான். இன்றைக்கு உம்மா வாப்பாவுடைய கண்ணீர், பெற்றவங்கட கண்ணீர் எல்லாம் கை காட்டினதுக்கு பின்னால வாரது. இவரை கொஞ்சம் திருத்தேலாதா, இவரை கொஞ்சம் மாத்தேலாதா, இவர் அல்லாஹ்வோட தொடர்பா கேளாதா? சகோதரர்களே, இதுக்கு தான் சொல்றது, உங்களோட பிள்ளைகள் உங்களோட அமானிதங்கள். பெக்கிறது, வளர்க்கிறது, அங்க அந்த கடையை கூட்டிட்டு போறது, இந்த கடையை கூட்டிட்டு போறது, அந்த மோலு கொண்டு போறது, வெளிநாட்டுக்கு ட்ரிப் கொண்டு போறது, இதெல்லாம் அல்ல கடமை. அந்த பிள்ளைகளுக்கு நீங்க என்னத்தை கொடுத்தீங்களோ இல்லையோ, தின்ன கொடுத்தீங்களோ இல்லையோ, அந்த பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்க வேண்டிய அடிப்படை விஷயம் அல்லாஹ்வோட பயம், அல்லாஹ்வோட அச்சம், மார்க்க விளக்கம், மார்க்க சட்டம், குர்ஆன்ட விளக்கம் இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டால் உங்களோட பிள்ளைகள் கண் குளிர்ச்சியாக வளரும், கண் குளிர்ச்சியாக வளரும்.